எல்லோருக்கும் வணக்கம். முக்கியமான சில உணவு முறையை பற்றி பார்க்கலாம். அப்புறம் சிவாம்புவை பற்றியும் பார்க்கலாம். இப்போ இது ஆக்சுவலாக இது கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு, இது ஆள்வள்ளி கிழங்கு. இது வந்து கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சிப்ஸ் எல்லாம் பண்ணி சாப்பிடுவாங்க, பலவிதமாக யூஸ் பண்ணுவாங்க. இதில் ரொம்ப குணம் இருக்குது, அது நமக்கு அவ்வளோ தெரியாது. அதனால் ஒரு டேஸ்ட் அவ்வளோ இதுவாக இருக்குன்னு சொல்லி அவ்வளோ யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் இது டேஸ்ட்டாக இருக்கும், இதுலேயும் ரொம்ப குணம் இருக்குது. இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நான் வாங்கின எதுவுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்குவேன். வாடி வதங்கி அப்படி கட்டாயிட்டு அதெல்லாம் வந்து நல்லா இருக்காது. கட்டானால் அதில் அது திரும்பி கிருமிங்க போகும், எல்லாம் இருக்கும். அதனால வாங்கும்போது பொருள் பார்த்து வாங்கணும், எல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. இப்படி பிட்டு இங்கேருந்து இதுவரை இந்த பிட்டு அளவுக்கு நம்ம வேக வச்சு சாப்பிட்டா போதும். ஒரு சொட்டு உப்பு, கல் உப்பு போட்டால் போதும். இதுவும் அப்படி தான், ஒரு சொட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். இது வந்து யூஸ் பண்ணால் ரெண்டுமே கேன்சரு வராதுன்றாங்க. அப்பப்போ பசங்களுக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் சின்ன இந்த அளவுக்கு பிட்டு வந்து நம்ம வேக வச்சு சாப்பிட்டா கேன்சரை ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி. கேன்சர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, வந்தவங்க வேற இது வந்து நல்லா அதுக்கும் மருந்தாட்டம் வேலை செய்யுதுன்றாங்க. ஒரு பிட்டு சாப்பிடணும், இவ்வளோ இந்த அளவுக்கு பிட்டு வேக வச்சு சாப்பிட வேண்டியது தான். அந்த அளவுக்கு குணம் இதில் இருக்குது. அப்புறம் கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் குட் ஃபேட் சாப்பிட்ணும் சொன்னேன். அப்புறம் நார் சத்து நிறைய யூஸ் பண்ணணும். நார் சத்து இதில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து அத்தி பழம் உலர்ந்தது. இதில் வந்து நார் சத்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அத்தி வந்து ரெண்டு ஊற போடும்போது இது, அப்புறம் வந்து பாதாம், அப்புறம் வந்து அக்ரூட், வால்நட் சொல்லுவாங்க. வால்நட் வந்து நம்ம மூளையாட்டமே இருக்கும், மூளை ஷேப்பில் இருக்கும். இங்கே பாருங்கள், மூளையாட்டமே இருக்கும், மூளை ஷேப்பு. பல பேருக்கு தலையில் கேன்சர் இருக்குன்றாங்க, கட்டி டியூமரு தலையில் இருக்குது. அப்படியே இருந்துச்சுன்னா தலைவலி வரும். அதுக்கு தலைக்கு நம்ம கவனிக்க வேண்டி இருக்குல்ல, அதுக்கு தகுந்த உணவு சாப்பிட்ணும். வல்லாரைக்கீரை மெமரியும் அதிகமாக படுத்தும். அதே மாதிரி தூதுவளை ஞான மூலிகை சொல்லுவாங்க, அதுவும் மெமரிக்கு ரொம்ப நல்லது, மூளைக்கு நல்லது. இது பிரெயின் ஆட்டமே இருக்கு பாருங்க. இது கேன்சர் பேஷண்ட்டாக இருந்தால் 10-15 சாப்பிடணும், கொஞ்சம் அதிக அளவே சாப்பிடணும். கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்கிறவங்க 5 சாப்பிட்டா இவங்க 15 சாப்பிடணும், 2 மடங்கு அதிகமாக சாப்பிடணும். அவங்களுக்கு நியூட்ரிஷன் பற்றாக்குறையாக இருக்கும், அதிகமாக கொடுத்தாதான் அவங்களுக்கு வந்து நல்லா வேலை செய்யும். அதனால இது வந்து அது மாதிரி தலையில் பல பேருக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது. அப்படிப்பட்டவங்கெல்லாம் இது கண்டினியூஸாக சாப்பிடணும். 10-15 சாப்பிடுங்க.
ஒருத்தருக்கு வந்து சரி இது முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அவங்கள பற்றி சொல்கிறேன். இது டேட்ஸு, அப்புறம் இது உலர்ந்த திராட்சை. இது ஒரு 10-15 ஊற போட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஊற போட்டு சாப்பிட்லாம். முந்திரி, இதெல்லாம் குட் ஃபேட்டு தான். இதெல்லாம் குட் ஃபேட். இதில் கொலஸ்ட்ரால் எல்லாம் கிடையாது. இது கிரேப்ஸு. கிரேப்ஸ் வந்து லங் கேன்சர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் லங்ஸுக்கெல்லாம் நல்லதுன்றாங்க. இதில் இருக்கிற விதை கேன்சர் செல்லை அழிக்கக்கூடிய குணம் வந்து இதில் இருக்கிற சீட்ஸுக்கு இருக்குது. அதனால் சீடு இருக்கிற மாதிரி திராட்சை தான் வாங்கி சாப்பிடணும். இதுலலாம் மூணு சீட்ஸ் அது மாதிரி இருக்குது. சீட்ஸ் நிறையவே இருக்குது. ஒவ்வொன்றுத்துலேயும் 3 இருக்குது, 2 இருக்குது. அது மாதிரி எல்லாத்துலேயுமே பன்னீர் திராட்சை நல்லா சுத்தமாக கழுவிடணும். தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. அப்புறமா நல்லா சுத்தமாக இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. ஒருத்தருக்கு கேன்சர் பேஷண்ட்டு எல்லாரும் கைவிட்ட கேஸு அவ்வளோதான்ட்டு நினச்சிட்டு விட்டுட்டாங்க. அவ்வளோதான் சொல்லிட்டு அவன் டாக்டருக்கெல்லாம் உனக்கு ஒன்றும் பண்ண முடியாதுப்பா சொல்லிட்டு அனுப்பிட்ட அப்புறமா அவன் போய் என்னடா பண்ணுறது நான் அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது திராட்சை தோட்டம் கிடச்சிது. அந்த திராட்சை தோட்டம் பார்த்து சரி இங்கே வேலை கேட்டு வேலையில் சேர்ந்துடலான்ட்டு திராட்சை தோட்டத்தில் வேலை பார்த்தான். திராட்சை தோட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு அது நல்லா உடம்புக்கும் வெயில் படம், நல்லா விட்டமின் டி கிடைக்குது. அங்கே இருக்கிற திராட்சை பழத்தை அப்பப்போ அப்பப்பப்போ பறித்து சாப்பிட்டுக்கிட்டே வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருந்த உடம்புல தெம்பு வந்துடுச்சு. திராட்சை இதெல்லாம் நல்லா உடம்புல வந்து எனர்ஜி கிடைக்கும். ஒரு வருஷம் அது மாதிரி ஒர்க் பண்ணிவிட்டு சம்பளத்தையும் வாங்கிக்கின்னு இது மாதிரி சரி நம்ம இவ்வளோ நாள் இருந்து நல்லா ஒன்றா உயிரோடு இருக்கிறோம், டாக்டருங்கெல்லாம் செத்து போயிடுவாங்கன்னு சொன்னாங்களே சொல்லிட்டு அவனை வந்து போய் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். அவன் போய் டெஸ்ட் எடுத்து பார்த்தா அவனுக்கு கேன்சரே கிடையாது. கை விட்ட கேஸு. இந்த திராட்சை பழம் தோட்டத்தில் வேலை செஞ்சு திராட்சை பழத்தை சாப்பிட்டு அப்பப்போ சாப்பிடுவோம். அதை சொல்லுவாங்க, கட்டி போட்டு அப்பப்போ எடுத்து வாயில் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே விதை இதில் இருக்கிற சீடுக்கு ரொம்ப கேன்சர் செல்லை அழிக்கக்கூடிய குணம் அப்படியே இருக்குது. குயிக்காக இது பண்ணுவோம். அதனால் அதில் இருக்கிற சீடு நான்லாம் அப்பப்போ கொஞ்சம் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்டு விதையெல்லாம் எடுத்து வச்சுருவேன். விதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு தண்ணியில் போட்டு நல்லா சுத்தமாக கழுவி க்ளீனாக அப்படியே ஒரு தட்டில் வச்சுட்டு அப்படியே வச்சுட்டா ஃபேன் காற்றுல அப்படியே 2 நாள் 3 நாளில் நல்லா காஞ்சி அப்படி வெயிலில் வச்ச மாதிரி ஒரு இதாகிடும். நல்லா ட்ரை ஆகிடுது இல்லை, அது ஒரு பாட்டில் போட்டு வச்சுக்குவேன். எப்போ நமக்கு ஜூஸு கீஸ் நம்ம குடிக்கிறோம் போது அந்த ஜூஸ்லேயே அந்த சில கொஞ்சம் சீட்ஸ் அதிலே போட்டுக்கலாம். அந்த இதோட சேர்த்து மிக்சிலேயே நல்லா அரைச்சிக்கலாம். ஒவ்வொரு தடவை என்ன பண்ணுவேன், பொடி ஆக்கிடுவேன். அது எதாவது காஞ்சி இருக்குல்ல விதை, அப்படியே சின்ன மிக்சியில் போட்டு அப்படியே நல்லா பொடி ஆக்கிட்டு ஒரு பாட்டிலில் போட்டுட்டு நம்ம ஜூஸ் குடிக்கும்போது கொஞ்சம் அதில் போட்டுக்கலாம். அதெல்லாம் நம்ம யோசித்து செய்ய வேண்டிய வேலை. அதெல்லாம் ஒருத்தருக்கு ஒரு கேன்சரு பற்றி டாக்டர் என்ன சொன்னார், மொலாசிஸ்ன்னு இருக்குது. மொலாசிஸ் வந்து அமேசானில் புக் பண்ணால் கிடைக்கும். கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது. 300 ரூபா அது மாதிரிலாம் கிடைக்குது. 200 சொச்சத்தில் இருந்திருக்கு. அந்த மொலாசிஸில் பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா ஒரு 1/4 ஸ்பூனு அதில் போட்டு கொஞ்சம் தண்ணியை கலந்துட்டு குடித்தா கேன்சர் செல்ஸு வந்து அழிக்குன்றார். அதில் தேனும் கலந்துக்கலாம். தேனெல்லாம் பாக்டீரியாவை அழிக்கக்கூடிய குணம் இருக்குது. தேனுக்கு வந்து ஓவராக சுகர் பேஷண்ட்டாக இருந்து ப்ராப்ளமாக அவங்களுக்கு தேனை தொடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அவங்க மட்டும்தான் தேனை குடிக்க வேண்டாம். மற்றபடியாக தேன் வந்து எல்லாம் யூஸ் பண்ணலாம். தேனை யூஸ் பண்ணால் கொஞ்சம் இந்த தேன் மொலாசிஸே ஆக்சுவலாக கொஞ்சம் சுகர் இது கண்டென்ட் தான். ஆனால் வந்து கேன்சருக்கு மருந்தாக வேலை செய்யும் பேக்கிங் சோடா போட்ட அப்புறமான்னு சொல்கிறாங்க பாருங்கள். அதுவே வந்து எலுமிச்சம்பழம் இருக்குது பாருங்கள், லெமன், இதையும் பண்ணியிருக்காரு டாக்டர். எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுத்துடணும், கொஞ்சம் வார்ம் வாட்டரில் இதமான சூட்டில் எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சம் கால் இது ஸ்பூனு பேக்கிங் சோடா, கொஞ்சம் கல்லுப்பு, கடல் உப்பு, இது மூணுத்தையும் இது போட்ட உடனே அப்படியே பொங்குது. எலுமிச்சம்பழத்தில் ஒரு கல்லுப்பு கொஞ்சம் போட்டு ஒரு சொட்டு போட்டு இதை பேக்கிங் சோடாவை ஒரு கால் பாகம் போட்டால், பேக்கிங் சோடா போட்ட உடனே அப்படியே கேஸு அப்படியே பொங்குது. அதுவே மொலாசிஸில் பேக்கிங் சோடா கொஞ்சம் போட்டு தண்ணியை விட்டால் பொங்கலை. ஏதோ காரணம் இருக்குது, காரணம் இருக்குது. இப்படி குடித்தாலும் கேன்சருக்கு நல்லதுன்றாங்க, அப்படி குடித்தாலும் கேன்சருக்கு நல்லதுன்றாங்க. அது உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி இங்கே செஞ்சுக்க வேண்டியது தான். சாதாரணமாக வெள்ளரிக்காவும் கேன்சர் பேஷண்ட்ஸ் நல்லா சாப்பிட்லாம். நீர் சத்து இருக்கிறது எல்லாமே சாப்பிட்லாம். இது வந்து பீர்க்கங்காய். ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்கெல்லாம் பீர்க்கங்காய் நல்லா சாப்பிட்லாம். அதே மாதிரி கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் சொரக்காய் நல்லா சாப்பிட்லாம். அப்படியே வெள்ளையாக யூரின் வந்து அப்படியே இதுவாக வரும். கிட்னி பேஷண்ட்ஸ் எல்லாம் வெள்ளரிக்காவும் சொரக்காவும் இது நான் சொன்ன மாதிரி பீர்க்கங்காய் இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் பொசிஷன்லேயே எப்போ கொஞ்சம் நமக்கு சூடாக சரியாக யூரின் வராமல் அது நமக்கு அந்த எஃபெக்ட்டு சூடாக வர்றது அந்த மாதிரி தெரிஞ்சாவே இதெல்லாம் நீர் சத்து இருக்கிறது இதெல்லாம் நல்லா சாப்பிட்டா எல்லாம் ஜூஸ் எடுத்து குடிக்கிறவங்க குடிக்கலாம், இல்லை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது அப்படியே சாப்பிட்டுடலாம். பல விதமாக செஞ்சுக்கலாம், பல விதமாக செஞ்சு சாப்பிட்றாங்க. இதை யூஸ் பண்ணால் அதிலிருந்து மீண்டு வந்துடலாமா. இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருந்தால் டயாலிசிஸ் போகிற லெவலுக்கு வந்துடும். டயாலிசிஸ் போகிற லெவல் வந்துடுச்சுன்னா நீர் சத்து இருக்கிற உணவையே சாப்பிடக்கூடாதுன்னா நீரை வந்து நல்லா குறைச்சிடணுன்றாங்க.
ப்ராப்ளம் வந்து பிகினிங்கில் நமக்கு தெரியும் போது நீர் சத்து நிறைய நீரை குடிக்கணுன்றாங்க. நீர் குடித்தா அந்த லெவலுக்கு கிட்னி ப்ராப்ளம் வராதுன்ட்டு. கிட்னி ப்ராப்ளம் வந்த உடனே கூட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ் கணக்கில் நீர் சத்து நிறைய நீரை குடிக்கணும், நிறைய குடிக்கணும். அப்போ நீர் சத்து உள்ள உணவுகளை நிறைய சாப்பிட்டா ரிவர்ஸ் ஆகிடும். அதை அப்படி செய்யாமல் விட்டால் டயாலிசிஸ் லெவலுக்கு போயிடுச்சுன்னா அது ரொம்ப ப்ராப்ளம். டயாலிசிஸ் போகிறது எவ்வளோ காலம் அப்படி பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்? பணத்துக்கு பணம் கரையும், உடம்புக்கு உடம்பு தாங்காது. அது ஒரு பெரிய பிரச்சனை. அப்புறம் நீரையே குறைச்சிடணுன்றாங்க. நீர் சத்தையே குறைச்சிடணும். இப்போல்லாம் நீர் சத்து குறைக்கணும், அந்த நீர் சத்துள்ள உணவை சாப்பிட்ணுன்னு அதில் குணம் ஃபைபரெல்லாம் இருக்கிறதுனால அதுக்கு இப்போ என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் வேக வச்சு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துடுங்கன்றாங்க. தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வெறும் சக்கையை மட்டும் சாப்பிட்றதா இருந்தால் அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இருக்கிறது சக்கையை சாப்பிடுங்க. நம்ம ஜூஸ் எடுத்தாவே அந்த சக்கையெல்லாம் நமக்கு வீணுன்னு சொல்லிட்டு ஜூஸை தான் குடிப்போம், அந்த சக்கையை எடுத்து தூக்கி போட்டுருவோம். ஆனால் டயாலிசிஸ் ஆகிற பேஷண்ட்டுக்கு என்னது, சக்கையை சாப்பிடுங்கன்ற லெவலுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா நீர் சத்து, நீரை குறைக்கணும், கிட்னிக்கு வேலையை கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி. கீரைங்க எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்ட்டு. ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொன்றும் சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க. ப்ரோட்டீனு கேன்சர் பேஷண்ட்ஸ் சாப்பிடக்கூடாதுன்றாங்க. ஒரு ஆள் கேட்குறாரு இன்ஸ்டாகிராமில் கேள்வி, கார்போஹைட்ரேட்டு உடம்புக்கு எனர்ஜி கிடைக்கும், கார்போஹைட்ரேட்டு இதுக்கு வந்து 15 மடங்கு சாப்பிட்டு கேன்சர் செல்ஸு பல்கி பெருகுதுன்றாங்க. அதனால கார்போஹைட்ரேட்டு சாப்பிடக்கூடாது. கார்போஹைட்ரேட் சாப்பிடக்கூடாது, புரோட்டீன் சாப்பிடக்கூடாது, இனிப்பு பண்டங்கள் சாப்பிடக்கூடாதுன்னா இந்த மூணு எது சாப்பிடக்கூடாதுன்னு கேன்சர் பேஷண்ட்ஸு சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அது கேன்சருக்கு உணவு. அந்த உணவை போய் மனுஷன் சாப்பிட்டானா அவன் நோயில செத்து மடிஞ்சிடுவான் இல்லை. அவர் சொல்கிறார், கார்போஹைட்ரேட் மனுஷனுக்கு எனர்ஜியை கொடுக்கும், அது முழு உணவு, மனுஷனுக்கு தேவையான உணவு. புரோட்டீன் இல்லைன்னா மசில்ஸ் பில்ட் ஆகாது, மசில் பில்டுக்கு புரோட்டீன் முக்கியம். நீங்கள் என்ன இந்த மாதிரி சொல்கிறீங்களே? அவர் சொன்னதுக்கெல்லாம் நான் ஆன்சர் கொடுக்கணுமா வேறு? அவ்வளோக்கும் என்னது ஃபாலோ பண்ணாமல் ப்ரைவேட் அக்கௌண்ட்டில் இருக்கிறவங்க நாய் மூஞ்ச போட்டுக்கிட்டு ஃபேக் ஐடி, அவங்க மூஞ்சி கூட ஒரு ஃபிகரு ஃபோட்டோ போடாமல் நாய் ஃபோட்டோவை போட்டுக்கிட்டு ஃபேக் ஐடியில் வந்து கேள்வி கேட்குறத பாருங்க.
அப்படிப்பட்ட அதை டிலீட் பண்ணால் அதுக்கு ஒரு கேள்வி கேட்குறாரு, ஏன் அந்த கமெண்ட்டை நீங்கள் டிலீட் பண்ணிட்டீங்க பாருங்க. அப்போ என்ன பண்ணணும்? நம்ம பிளாக் பண்ணிடணும். ஒன்றுமே புரிஞ்சிக்காத மனுஷங்கிட்ட நம்ம எடுத்து சொன்னாலும் புரியாது. எங்கேருந்து புரியும்? அது மண்ணாங்கட்டி மூளை, அது தலையில் அப்படி மோல்டிங் பண்ணி இருக்கும். அந்த தலையில் அந்த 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 மோல்டிங் எப்படி இருக்கும்? மண்ணாங்கட்டியாக இருக்கும். மனுஷனுக்கு இருக்க வேண்டிய அந்த நரம்புங்கள் அந்த இதெல்லாம் வந்து அந்த மாதிரி அந்த மோல்டிங் இருக்காது. அந்த மண்ணாங்கட்டியை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. எவ்வளோ தடவை சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அது அப்படியே அந்த மண்ணாங்கட்டி மூளை அப்படியே இருக்கும்போது அது சிந்திக்கிறதுக்கோ அதை தன்னை மாற்றிக்கிறதுக்கோ எதுக்குமே அது உபயோகப்படாது. அப்போ என்ன பண்ண, கம்முன்னு விட்டுணும். அப்படிப்பட்ட பிளாக் பண்ணும். நான் அந்த சும்மா கேள்விக்கு அஹிம்சாவாக இருந்தால் அதுக்கெல்லாம் ஆன்சர் கொடுத்து ஆன்சர் கொடுத்து அவர் நேரத்தெல்லாம் வீணாக்குவார். அவர் அதை புரிஞ்சிக்க மாட்டார். அவங்களுடைய மூளை இந்த மாதிரி இல்லை. ஏன்னா அனுபவம் பத்தாது, வயசு இருக்கணும் இல்லை. மனுஷனுக்கு அனுபவம் வயசுல தான் வருது. பல அனுபவங்களை அனுபவித்து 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 வயது முதிர்ந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு அனுபவசாலியாக ஞானிங்க ஆயிடுவாங்க. அது ஏஜ் இல்லாதவங்களுக்கு அவங்க அந்த அனுபவம் பத்தாது. அப்போ அனுபவம் இல்லாமல் அவங்க என்னத்தை அவங்க எது சொன்னாலும் எது பேசினாலும் அந்த அனுபவம் இல்லாமல் அனுபவ முதிர்ச்சி இல்லாதவங்கள்ட்ட அவங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்காது. ஏன்னா அனுபவம் பத்தாது, வயசு இல்லை, வயசு வரணும் எதுவாக இருந்தாலும். அதனால தான் சின்ன அவங்களுடைய பேச்சுங்களுக்கெல்லாம் பெரியவங்க ஞானிங்களும் சரி பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு அனுபவ முதிர்ச்சி கிடையாது. அனுபவம் இல்லாமல் என்னத்தை பேசி என்ன இது அவங்களுக்கு? சரி, இப்போது நான் சொல்லிட்டேன் இதெல்லாம். இதெல்லாம் நீங்கள் வந்து ஊற போட்டு காலையிலையோ மத்தியானமோ எந்த நேரம் வேணால் குடிக்கலாம். அதெல்லாம் வந்து குட் ஃபேட்டு. ரெண்டாவது முக்கியமாக சிவாம்புன்றது பல பேருக்கு வந்து உயிரை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய பெரியவங்கெல்லாம் கூட இப்போ வெளிப்படையாக பெரிய ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக அதனுடைய எஃபெக்ட் வேறு அவங்களுக்கு கிடச்சி அதிலிருந்து மீண்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு நடக்கிறதுனால சிவாம்பு நம்ம ஃபஸ்ட்டு இது நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் முன்னாடி போய் விட்டுடுறோம், கடைசியில் விட்டுடுறோம், நடுவில் யூஸ் பண்ணுறோம். கேன்சர் பேஷண்ட்டு கைவிட்ட கேஸாக இருந்தாலும் நான் ஒன்று தான் சொல்லுவேன், கைவிட்ட கேஸுக்கு வேறு மருத்துவமே கிடையாது. சிவாம்புவை விட்டால் அவங்கள நம்பாமல் அவங்க தன்னை நம்பணுன்ற லெவலுக்கு வந்துடுறாங்க. என்ன காரணம்னா, டாக்டர்ஸில் நம்புகிறாங்க, டாக்டருங்கள்கிட்ட எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கிறாங்க, எல்லாம் முடிஞ்சு டாக்டருங்க என்ன கை விரித்து அனுப்பிடுறாங்க. அனுப்புனதுக்கு அப்புறமா என்ன செய்யணுன்றது தான். அதுக்கப்புறமா எந்த மருத்துவமாக இருந்தாலும் நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி தான். எந்த நம்ப முடியும்? ஆயுர்வேதிக்கு சரியாக நம்ப முடியுமா? சித்தாவை நம்ப முடியுமா? எந்த எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் குணம் இருந்தால் கூட அவங்கெல்லாம் கூட வியாபாரிங்க ஆயிட்டாங்களே. நோயை தீக்கணுன்ற நிலையில இல்லாமல் வியாபாரிங்கள வியாபார தந்திரத்தை பார்க்கும்போது எங்கேருந்து அவங்கள வந்து நம்ப முடியும்? இது கண் குவளையை யூஸ் பண்ணணும். அது கண்ணுக்கும் நல்லது, தலைக்கும் நல்லது. அதே மாதிரி மூக்கு குவளை, மூக்கு குவளையிலே சிவாம்பு போட்டு மூக்கை உறிஞ்சும் போது இங்கே தொண்டைக்கும் நல்லது, மூளைக்கும் நல்லது. அதே மாதிரி சிவாம்பை போட்டு தலைக்கு நல்லா மசாஜ் மாலிஷ் பண்ணணும். மாலிஷ் பண்ணிவிட்டு தலைக்கு வந்து வெட் பேக்கு அதை முக்கிட்டு தலைக்கு நல்லா போட்டுடணும். அப்போது சில பேருக்கு அங்கே இருக்கிற தலையில் இருக்கிற மூளையில் இருக்கிற நரம்புங்கள்லாம் வந்து சுருங்கி இருக்கும். மூளை நரம்புங்கள் சுருங்கி இருக்கணும் போது அந்த சுருங்கி இருக்கிறது வந்து நம்ம சிவாம்பு வெட் பேக்கு போட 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 அந்த அப்படியே சரியாகும். பல பேருக்கு கொஞ்சம் வயசானவங்களுக்கு கூட பல பேருக்கு மூளை நரம்புங்க சுருங்கி இருக்குன்றாங்க. சுருக்கம் வந்துட்டால் அவங்களுக்கு வந்து சிறுமூளை இது இருந்த சுருக்கம் இருந்தால் கூட வந்து மூளை வந்து சரியாக நார்மலாக வேலை செய்யாது. அவங்க ஒருத்தர் ஒன்று சொன்னாங்கன்னா அவங்க வேறு மாதிரி நினச்சிக்குவாங்க, அதனுடைய அர்த்தத்தை வேறு மாதிரி எடுத்துக்குவாங்க, சொல்லாதது சொன்னதாக நினச்சிக்குவாங்க. அது மாதிரி பல விதத்தில் அவங்களுக்கு வந்து அது எஃபெக்ட்டு, மூளை சுருக்கத்தினால பல எஃபெக்ட் அவங்களுக்கு வரும். அதையெல்லாம் சரி பண்ணுறது சிவாம்பு தான். சிவாம்புல நல்லா மாலிஷ் பண்ண முதல்ல இப்போ ஓல்டு வந்து எடுத்து நல்லா தலைக்கு நல்லா போட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா ஒரு அப்படியே வச்சுருந்து வெட் பேக்கும் போட்டுக்கலாம். அப்படியே அதில் முக்கிட்டு அப்படியே நல்லா தலைக்கு போட்டு அப்படியே வச்சிடணும் 45 நிமிஷம்.
வெயிலில் ஒரு 20 நிமிஷமாவது வெயிலில் இருக்கணும். காலை வெயில், சாயங்காலம் வெயில். அது மாதிரி பண்ண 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 அந்த சுருக்கமாக இருக்கிற அந்த தலையில் இருக்கிற அந்த முடி அந்த இதெல்லாம் அப்படியே விரிவடையும். அதே மாதிரி இங்கே பின்னாடியே ஹிப்பு பல பேருக்கு அப்படியே கெட்டியாயிடுது. வயசு ஆகும்போது அது கெட்டித்தன்மை வந்துடும். அந்த கெட்டித்தன்மை அப்படி லூஸ் ஆகணும்னு சொன்னாலும் சிவாம்பு மசாஜ் தான். சிவாம்பு நல்லா மாலிஷ் பண்ணி மசாஜ் பண்ணி அதை மெது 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 மெதுவாக அது ரிலீஸ் பண்ணும், லூஸ் கொடுக்கும். அந்த குடல் இறக்கம்னு சொல்லுவாங்க. அந்த குடல் இறக்கம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த சிவாம்பு வந்து இது மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா அது ஏற்கனவே அது குடல் இறங்கி போயிருக்கும், இன்னும் அது சிவாம்பு வந்து லூஸ் கொடுக்கும். இது வந்து டைட்டாக இருக்கிறதா இருந்தால் அது லூஸ் பண்ணும். அதனால் வந்து எந்த நோயாக இருந்தாலும் கடைசி நேரத்தில் இதை தான் நீங்கள் குடிக்கிறதா இருந்தாலும் மசாஜ் பண்ணுறதா, மசாஜ் 2 வேளை பண்ணி மனசில் உடம்புல ஒரு தெம்பு வர வழைச்சிக்க வேண்டியது தான். ஏன்னா இதை விட்ட வேறு வழி இல்லை. இதுதான் கடைசி முயற்சி மனுஷனுக்காக இருக்கிறது. மண் சக்தி, மண் சக்தி, மனுஷன் உடம்பே மண் சக்தியால் ஆனதுன்றாங்க. பஞ்சபூதங்களால் ஆன மனுஷனுக்கு உடம்பு வந்து உடல் மண் சக்தி. அப்போ மண்ணில் விளையிற இந்த நான் காட்டின அந்த பழங்கள், காய்கறிகள், இதெல்லாம் தான் கீரைகள் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு க்ளீனாக இது பண்ணிவிட்டு சமைச்சு சாப்பிட வேண்டியது தான். அப்போ அதுதான் அப்சர்வ் பண்ணும். அதில் இருக்க விட்டமின்ஸு, மினரல்ஸ் எல்லாம் உடம்பு இழுத்துக்கும். அதை விட்டு கெமிக்கல் கெமிக்கல் போது அந்த கெமிக்கல் வந்து உடம்பு வந்து ஏற்றுக்காது. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.